வணக்கம்.
indra படம் பார்த்தீங்க, எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்து சூப்பரா இருந்துச்சுங்க. நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஆஹ் ரொம்ப என்டர்டெய்னிங்கா இருந்துச்சு அண்ட் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது படம்.
படத்தை பத்தி கொஞ்சம் ஜென்ரலா சொல்லுங்க.
படத்தை பத்தி இப்ப நான் ஃபுல்லா சொல்லிட்டா அப்ப நீங்க எல்லாரும் பார்க்க மாட்டீங்களே. ஸோ நான் நான் ஆக்சுவலி எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டு என்னன்னு சொல்றேன்.
நாங்க
இன்டர்வெல்க்கு அப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு சீன் ஒன்று நடக்கும். அதுல பத்ரான்ற ஒரு கேரக்டர் வருவாங்கங்க. செம்மையா இருந்துச்சு. ஏன்னா அந்த Twist எதிரே பார்த்துருக்க மாட்டோம். அந்த- அதுவும் அந்த ஒரு பர்சன் அப்படி சைக்காட்டிக்கா செம்மையா நடிச்சிருப்பாங்களான்ட்டு பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சது இல்லை. ஸோ செம்மையா இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அண்ட் இது ஒரு டெபியூ டேரக்டர் ஃபிலிம் மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் எடுத்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இருந்தது. அண்ட் மியூசிக் is amazing. ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொரு சீனுக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொரு எமோஷனுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ அழகாக லிரிக்ஸ் அண்ட் மியூசிக் எல்லாமே சரி ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. பிஜிஎம்ஸ் வந்து போர் அடிக்காத மாதிரி அப்படியே என்டர்டெய்னிங்காகவே வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு செம்ம பேக்கேஜ். நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும். நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க.